சார், இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2.5 ஏக்கர் சைட்டு பார்க்க வந்துருக்கோம் சார். பார்த்தீங்கன்னா இது ஒரு கத்திரி செடி போட்டிருக்காங்க. அது ஆள் நிற்கிறது ரோடு சார். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 1000 அடிக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார் நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ். இந்த ரெண்டு தலை பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவத்தில் வச்சுருக்காங்க. அது பட்டா இல்லை, இது எல்லாம் பட்டா லேண்டு சார். இந்த பயிர் வச்சு இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக ஃபீல்டு, அந்த தென்னை மரம் வரைக்கும் 2.5 ஏக்கரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் சொல்கிறாங்க சார் பார்ட்டி. புஞ்சை லேண்டு, புஞ்சை இடம் தான் இது. பார்த்தீங்கன்னா மானாமதி வில்லேஜு. மானாமதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3வது கிலோமீட்டரில் சைட்டு. மானாமதி கூட்டு ரோடுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7வது கிலோமீட்டரில் சைட்டு சார். உத்திரமேருக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர் வரும் சார். உத்திரமேர்லேருந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்தில் இந்த சைட்டு இருக்குது சார். புஞ்சை இடம்தான். பார்த்தீங்கன்னா சைட்டில் ஒரு 5-6 தென்னை மரம் இருக்குது. அனுபவமே இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருக்குது சார். நமக்கு இந்த 2.5 ஏக்கர் மட்டும்தான் ரேட்டு சார். பார்ட்டி வந்து 40,000 ரூபாய் சொல்கிறாங்க sir cent. Free EB service. பார்த்தீங்கன்னா வாழைச்செடி, இன்னாண்ட கத்திரி செடி போட்டிருக்காங்க. இது கிணறு சார். தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்குது சார். போது பாருங்கள். 3 HP EB free service. சைட்டில் ஒரு 10 தென்னை மரம் இருக்குது சார் நம்ம சைட்டில். ஃபீல்டு தென்னை மரம் இதான் சார். ரோடு ஃப்ரண்டேஜ் இது இருக்குது பாருங்கள். இது அப்படியே தண்டரைக்கு போகிற ரூட்டு. இது அப்படியே மானாமதி போகுது சார். நம்ம போர்வே ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டரில் சைட்டு வந்துடும் சார். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கட்டிருக்காங்க வாங்கி. இது எல்லாமே ஃப்ரண்டேஜ் தான் சார். பைக் இருக்கிற வரைக்கும், ஆள் நிற்கிறாங்க பாருங்கள், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ். எல்லாமே பசுமையான ஏரியா சார்.
போயிட்டு இருக்கோம் சார் சைட்டில் இருந்து. பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடு தான் சார் பக்கத்தில், சைட்டு பக்கத்துலேயே. சைட்டு இந்த வழியாக தான் வந்தோம் சைட்டில் இருந்து. பார்த்தீங்கன்னா இது அப்படியே உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார். இது போர்வே போட்டுட்டு வராங்க புக்கத்துறையிலேருந்து. இது பெரிய ஹார்ட்வேர்ஸ், பச்சையம்மன் ஹார்ட்வேர்ஸ். இது அப்படியே மானாமதி ஜங்ஷன் சார். இது முன்னாடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தேட்ரு இருக்குது. அதுக்கு அண்ணாண்ட மானாமதி கூட்டு road, Salem Trichy bypass, Pondicherry bypass sir. அது அப்படியே பார்த்தீங்கன்னா இது புக்கத்துறை போகிற ரூட்டு தான் sir. Bus route 24 hours bus route sir இந்த லைனில். சைட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கல்யாண சத்திரம்லாம் இருக்குது சார். ஃபுல்லாக கல்யாண சத்திரம் தான். இது அப்படியே உத்திரமேரூர் போகுது சார் ரோட்டு.